ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷனில் நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்க்கறது. அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸில் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவல் வந்து 24,900, அதாவது 24,900 அப்படிங்கிற புட்டு. ஸோ கால் லெவல் ரெண்டுக்குமான லெவல் நம்ம கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக எதுக்காக நம்ம வந்து இந்த சார்ட் நான் உங்களுக்கு காட்டுறது அப்படின்னா என்ன நடந்திருக்கு. ஏன்னா மார்க்கெட் வந்து அன்றைக்கி வந்து ஒரு கேப் டவுன் ஓப்பனிங். ஓகே, வெள்ளிக்கிழமை மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 400 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது. ஸோ அப்போ நம்ம வந்து அன்றைக்குள்ள ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படின்னா ஏடிஎம் ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் வந்து நமக்கு என்னவோ அதுதான் நம்மளோட அட் the மணி. இது வந்து ப்ரீவியஸோட க்ளோசிங் வச்சு நம்ம வந்து எடுத்து பார்த்த லெவல்ஸ். ஓகேவா? ஸோ என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத இதில் எதுக்காக நான் இதை காட்டுறேன் அப்படின்னா நீங்கள் கிளியராக இதில் புரிஞ்சுக்கலாம். ஸோ 24,000 அப்படிங்கிற 24,900 அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய லெவல் என்ன, அதாவது மேலே போச்சு அப்படின்னா அதோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் என்ன, இந்த 24,900 அப்படிங்கிற காலோட ஆப்ஷன் அந்த ப்ரைஸ் வந்து கீழே வந்துச்சுன்னா அதோட சப்போர்ட் லெவல் என்ன அப்படிங்கிறது தான் இங்கே ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதனால தான் அந்த லெவல் எல்லாமே வந்து நம்ம சொல்லி உங்களுக்கு சொல்கிறது. ஓகே, ஸோ இந்த நம்ம கொடுத்துருந்த மூணே லெவல் தான் நம்ம கொடுத்துருப்போம். அதாவது என்னென்னா 132, 232, பை லெவல் வந்து 176 ரூபா. ஸோ இந்த மூணு லெவல் தான் இருக்கும். கீழே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த லெவல், மேலே இருக்கக்கூடிய லெவல் எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த கிளாஸில் வர்றவங்களுக்கு இந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி நம்ம நீங்கள் எடுக்கணும், ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஃபர்தராக கொடுப்போம். ஸோ இது வந்து என்ன நடந்திருக்கு ஓவராலாக அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக நம்ம சொல்கிறதுனால இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் என்ன கரெக்டாக வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 350 இல்லைன்னா 364. ஸோ இந்த ரெண்டுமே வந்து புட்டுக்கான ரெசிஸ்டன்ஸ், அதாவது 24,000 24,900 அப்படிங்கிற புட் ஆப்ஷனுக்கான லெவல். அங்கேருந்து மார்க்கெட் வந்து மேலே ஃபர்தராக மேலே க்ளோஸ் கொடுக்கு அப்படின்னா அப்போ ஃபர்தராக வந்து கால் வந்து இந்த 68 ரூபா அப்படிங்கிறது இதோட சப்போர்ட் லெவல். ஸோ 68 ரூபாய்க்கு கீழே இது க்ளோஸ் கொடுக்கணும். ஓகேவா? ஆனால் இந்த டைமில் எங்கேயுமே எந்த வந்து ஒரு க்ளோஸ் கொடுக்கல பாருங்கள். அதான் ஒரு பெரிய இது. நம்ம 68 ரூபா அப்படிங்கிறது காலோட க்ளோசிங் ப்ரைஸ். கால் வந்து சப்போர்ட்டில் இருக்குது, புட்டு வந்து ரெசிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே கால் ஏதாவது ஒரு கேண்டில், ஓப்பன் கேண்டில் மட்டும்தான் இங்கே வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த 68 ரூபா அப்படிங்கிற லைனில் ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டில் க்ளோஸ் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது வந்து நமக்கு வந்து இது கீழே க்ளோஸ் கொடுத்துருக்கான்னு பாருங்களேன். அந்த சப்போர்ட் லெவலுக்கு கீழே ஏதாவது கேண்டில் வந்திருக்கா பாருங்கள், வரல. ஆனால் புட் ஆப்ஷன் பாருங்கள், மேலே வந்து ஃபர்தராக மூவ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதோட ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகி இங்கே ரெசிஸ்டன்ஸ் லெவலில் உள்ளே ஓப்பன் ஆகி மார்க்கெட் மேலே நல்லா ஹை போயிருக்கு. அந்த ஹை போயிட்டு இங்கே வரைக்கும் ஹை போயிருக்குது ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹை வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டில், அடுத்து க்ளோசிங் பாருங்கள் 364 ரூபாய்க்கு உள்ளே தான் அது க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. சரி, ஸோ அடுத்து நெக்ஸ்ட் இருக்க கேண்டில் ரெண்டு கேண்டில் வந்து இதுக்கு மேலே போயிருக்கு. அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 கேண்டில் வந்து மேலே போயிருக்கு. ஆனால் இங்கே காலில் வந்து பார்த்தோன்னா ஒரு கேண்டில் கூட நமக்கு 9:30 கேண்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் லெவலுக்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ இதுவே நமக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து நமக்கு வந்து தெரிஞ்சது. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸோடு இருக்கக்கூடிய கால் வந்து வீக் ஆகலை, புட்டு வந்து ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து கால் வந்து வீக் ஆகணும். ஓகேவா? ஸோ அது வீக் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் என்ன ஆகுது பாருங்கள், அன்றைக்கி ஃபுல்லாக வந்து கால் வந்து பெரிய அளவில் நமக்கு வந்து கீழே இறங்கவும் இல்லை, மேலே அப் ட்ரெண்ட், அதாவது இந்த ஆப்ஷன் புட் ஆப்ஷன் இறங்கின அளவுக்கு கால் வந்து மேலே மூவ் ஆகலை. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ரீவியஸ் நடந்திருக்கு. சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலாக அன்றைக்கி ட்ரேட் எடுக்க வேண்டிய ப்ரைஸ் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட ஓப்பன் ப்ரைஸ், இண்டெக்ஸோட ஓப்பன் ப்ரைஸ் வந்து 24,500ன்னு நினைக்கிறேன். அது ஓப்பன் ஆகி ஒரு ஃபஸ்ட்டு 5 மினிட் கேண்டிலே வந்து 24,600க்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அப்போ 24,600ங்கிறது தான் நம்மளோட அட்டமணியோட ப்ரைஸாக இருக்கும். ஸோ அதுக்கான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான். ஸோ இது லெவல் நம்ம கொடுக்கல, பட் இது வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து இந்த கிளாஸ் கிளாஸில் வர்றவங்களுக்கு, நம்மளோட கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த லெவல் வந்து ஈஸியாக எப்படி வந்து நம்ம வந்து ஒரு இண்டிகேட்டர் வச்சு, இதுக்கு எல்லாமே இண்டிகேட்டராக இருக்குது, இதை வச்சு நம்ம எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லிடுவோம். ஓகே, ஸோ இதோட பை லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 217 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். ஸோ இந்த 24,600, அதாவது இண்டெக்ஸ் ஓப்பனோட இருக்கக்கூடிய அந்த அட்டமணியோட ப்ரீமியம். ஸோ அதோட லெவல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பை லெவல் வந்து 217 ரூபா. சப்போர்ட் லெவல், அந்த இதுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல், மேலே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் லெவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா 173 ரூபா அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். அதேமாதிரி 66 ரூபா அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல். அடுத்து நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய சப்போர்ட் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வரும்போது நமக்கு வந்து 134 ரூபா அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் லெவல். ஓகே, ஸோ இங்கே நமக்கு ஆக்சுவலாக கால் இதில் நான் வந்து சார்ட் வந்து காலோட சார்ட் வந்து லோட் பண்ணிடுறேன். ஓகே, இது வந்து புட்டோட சார்ட் வந்து இதில் வந்து இந்த ஒரே விண்டோவில் ரெண்டு கேண்டில் நம்ம வந்து ரெண்டு சார்ட் வச்சு நம்ம பார்ப்போம் இல்லையா, மல்டி சார்ட் வச்சு. ஸோ அது வந்து நமக்கு வந்து புட் ஆப்ஷனுடைய கேண்டில். இது ஃபுல்லாகவே கீழே இருக்கக்கூடிய இந்த இது எல்லாமே புட் ஆப்ஷனுடைய கேண்டில், இது ஃபுல்லாக புட்டோட கேண்டில். ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து ப்ரீவியஸில் நான் சொல்லியிருப்பேன். இந்த இண்டிகேட்டர் எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து இந்த கால் புட்டு இந்த ரெண்டுக்குமான ஒரு மீட் லைன் மாதிரி மிடில் ஒரு லைன் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ 24,600 அப்படிங்கிற ஒரு லெவல் எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கால் எடுக்கிறேன், அப்போ 24,600 புட்டு. ஸோ இந்த ரெண்டு ப்ரைஸ்க்கும் மிடில் ஒரு லைன் வந்து ஃபார்ம் ஆகி போயிட்டு இருக்கும் நமக்கு. ஸோ ட்ரெயின் நடக்கும்போது கூடயே ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அப்போ நமக்கு வந்து எந்த லைனில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுறோம். புட்டு வந்து எங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகுது, கால் எங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக நம்ம பார்க்குறோம். ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு இந்த கேண்டில் உங்களுக்கு மியூட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, கரெக்டாக பாருங்கள். புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சப்போர்ட்லேருந்து நமக்கு வந்து சப்போர்ட் எடுக்குது. சரி, புட்டு பார்த்தோம் அப்படின்னா புட்டு பாருங்கள், கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ்லேருந்து திரும்புது. 217 217 கீழே வந்து நமக்கு வந்து ஸோ அதோட ஓப்பன் ப்ரைஸ் வந்து 201 ரூபா. ஸோ 201 ரூபாய்க்கு கீழே தான் இருக்குது. அப்போ அந்த ஆப்போசிட், அதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லைவாக நம்ம பார்த்துட்டு என்ட்ரி எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இங்கே தான் வந்து நமக்கு வந்து காலோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன, புட்டோட ஓப்பன் ப்ரைஸ் என்ன, ஸோ அதோட லெவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அப்போ கால் வந்து கரெக்டாக வந்து சப்போர்ட் எடுக்கு, புட்டு வந்து நமக்கு ரெசிஸ்டன்ஸ் எடுக்கு. ஸோ இங்கே நம்ம இந்த ஆவரேஜ் லைனுக்கு மேலே ஒரு கேண்டில் நமக்கு க்ளோஸ் வைக்கி அப்படின்னா நெக்ஸ்ட் கேண்டில என்ட்ரி தான். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஆவரேஜ் ப்ரைஸுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருச்சு, இது வந்து காலோட கேண்டில். ஓகே, ஸோ காலோட கேண்டில், இது புட்டோட ஓப்பன் ப்ரைஸ் 201 ரூபாங்கிறது புட்டோட ஓப்பன் ப்ரைஸ். அப்போ இதுக்கு மேலே ஆவரேஜ் ப்ரைஸ்க்கு மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து ஆக்சுவலி என்ட்ரி எடுத்துடலாம். ஓகே, ஸோ இங்கே நமக்கு என்ட்ரி எடுத்திருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 228 ரூபா. நாம் எப்போவுமே வந்து ஒரு 10 பாயிண்ட் வந்து கரெக்டாக வந்து நம்ம வந்து வேணும் அப்படின்னு நினைக்க நான் சொல்லியிருப்பேன். நிறையா டைம் எல்லா வீடியோக்கள்லேயும் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்கன்னா என்ட்ரி கரெக்டான இடமா இருந்து நீங்கள் போனீங்கன்னா 10 பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இது க்ளோசிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 228 ரூபா. ஆனால் நம்ம என்ட்ரி ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதோட மேலே இருக்கக்கூடிய அந்த 217 ரூபா தான் நம்மளோட என்ட்ரி லைன். ஏன் அப்படின்னா இதுதான் வந்து அதோட buy level. Okay, so buy லெவலுக்கு மேலே இந்த கேண்டில் க்ளோஸ் கொடுத்துருச்சு. இந்த கேண்டில் ரெண்டாவது கேண்டில். ஓகே, 9:20 கேண்டில் நம்ம க்ளோஸ் கொடுத்துருச்சு. அப்போ நம்ம பை பண்ண வேண்டிய இடம் 217 ரூபா. 217 ரூபாயில் நம்ம வந்து பை பண்ணோம்னா இது நமக்கு தேவை 10 பாயிண்ட் அப்படின்னா 227 ரூபா நமக்கு வந்து வேணும். ஓகேவா? ஸோ இது எவ்வளோ ஹை போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 239 ரூபா இந்த கேண்டில். இது ரெட் கலர் கேண்டில் தான், ஆனால் 239 ரூபா இது ஹை போயிருக்கு. நமக்கு தேவை எவ்வளவு? 10 பாயிண்ட். அப்படி 217 228 தான் நமக்கு தேவை. ஓகே, ஸோ இது எவ்வளோ ஹை போயிருக்கு பாருங்கள்.
ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்ம இந்த ஆப்ஷனுடைய மேத்தமெட்டிக்கல் இதெல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து ட்ரேட் எடுக்கக்கூடிய செட்டப். ஓகே, சரி, நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ அப்போ நமக்கு வந்து நிஃப்டி வந்து இண்டெக்ஸ் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் வந்து 24,700. ஓகேவா? ஸோ 24,700ஓட காலோட சார்ட் வந்து நான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுக்கும் வந்து நமக்கு வந்து சேமான லெவல். ஓகே ஓகே, ஸோ இந்த ரெண்டுக்குமான சேமான லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 179 ரூபா அப்படிங்கிறது இதோட buy level. Okay, support level 134, 233 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஓகே, கால் நமக்கு எங்கேருந்து எங்கே திரும்புது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ காலோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 170 ரூபா அப்படிங்கிறது காலோட க்ளோசிங் ப்ரைஸ். இது வந்து புட் ஆப்ஷனோட க்ளோசிங் ப்ரைஸ். அதாவது ரெண்டுமே இந்த 24,700 அப்படிங்கிற காலோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 170 ரூபாயும் புட் ஆப்ஷனோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 88 ரூபாய் இருக்குது. ஸோ இப்போ மார்க்கெட் எங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு ஒரு என்ட்ரி எடுப்போம். ஓகேவா? ஸோ நீங்கள் எந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ அதுவும் இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த மேத்தமெட்டிக்கல் இந்த லெவல்ஸ் எல்லாமே கம்பைன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு என்ட்ரி கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரெண்டும் டபுள் கன்ஃபர்மேஷன் ஆகுதுன்னா அந்த என்ட்ரி எடுக்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து சின்ன சின்ன என்ட்ரி எடுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறது இந்த இது ஆப்ஷன் கோர்ஸ் வர்றவங்களுக்கு நம்ம வந்து இந்த இண்டிகேட்டர்ஸ் முழுமையாக வந்து எந்த மாதிரி எந்த இருந்து எந்த சப்போர்ட் எடு, இல்லை கால் இங்கேருந்து சப்போர்ட் எடுக்கு, புட் ஆப்ஷன் இங்கேருந்து ரெசிஸ்டன்ஸ் எடுக்கு, இது ரெண்டுமே ஆப்போசிட்டில் இருந்து நம்ம பார்த்துட்டு நம்ம ட்ரேட் சொல்லிக் கொடுப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், இந்த வீடியோவில் ஏதாவது நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நிறைய நண்பர்கள் நம்மளுடைய வீடியோ பார்க்குற எல்லா நண்பர்கள்ட்டையும் நான் வேண்டுற ஒரு சின்ன வேண்டுகோள், லைக் பண்ணுங்கள். லைக்குங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு பூஸ்ட் மாதிரி. ஓகேவா? ஸோ நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ண எனக்கு வந்து அது வந்து ஒரு பூஸ்ட்டு, என்னை வந்து உற்சாகப்படுத்தும். ஓகே, ஸோ லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளைவை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். Okay, thank you friends.